வாழ்வுமானவள் துர்கா வாக்குமானவள் வாழ்வி நின்றவள் இந்த மண்ணில் வந்தனள் தாழ்வு அற்றவள் துர்கா தாயுமானவள் தாபம் நீக்கியே என்னை தாங்கும் துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே உலகை ஈன்றவள் துர்க்கை உமையுமானவள் உண்மையானவள் எந்த முயிரை காப்பவள் நிலவில் நின்றவள் துர்கா நித்யானந்தவள் நிலவி நின்றவள் எந்தம் நினி துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே செம்மையானவள் துர்கா ஜபம் அம்மையானவள் அன்பு தந்தையானவள் இம்மையானவள் துர்கா இன்பமானவள் முழுமையானவள் என்றும் முழுமை துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே உயிருமானவள் துர்க்க உடலுமானவள் உலகமானவள் எந்தன் மூடமையானவள் பயிருமானவள் துர்க்க படரும் கொம்பவள் பண்பு பொங்கிட என்னும் பழுத்த துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே துன்பமற்றவள் துர்கா துரிய வாழ்வவள் துறையும் இன்ப தோணியானவள் அன்பு உற்றவள் துர்க்கா அவய வீடவள் நன்மை தங்கிட என்னுள் நடக்கும் துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே குருவுமானவள் துர்க்கா குழந்தையானவள் குளமுமானவள் எங்கள் குடும்ப தெய்வமே திருவுமானவள் துர்கா திரி சூழியானவள் திருநீற்றில் என்னிடம் திகழும் துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே ராகுதேவனின் பெரும் பூசை ஏற்றவள் ராகு நேரத்தில் என்னை தேடி வருவள் ராகு காலத்தில் எந்த தாயை வேண்டினேன் ராகு துர்க்கையே என்னை காக்கும் துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே கன்னி துர்க்கையே இதய கமல துர்க்கையே கருணை துர்க்கையே வீரகண துர்க்கையே அன்னை துர்க்கையே என்றும் அருளும் துர்க்கையே அன்பு துர்க்கையே ஜெயதுர்க்கை துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெயதேவி துர்க்கையே தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே